அந்த ஆசிரமத்துக்கு நான் தான் அதிகமாக டொனேஷன் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, ஆசிரமன்றது ஒரு புனிதமான இடம். அதுக்குள்ளே போய் போலீஸ் அது இதுன்னு வந்துட்டு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். அதான் ஏதாவது பண்ண முடியுமான்னு.
ஒன்னும் பண்ண முடியாது. இப்பதான் ஸ்டேஷன்ல இருந்து நேரா வரேன். மாதாஜி அம்மா உடலை தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்களாம்.
என்னது, போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்களா? என்ன சார் விளையாடுறீங்களா?
அதுக்காக என் மேல ஏன் சார் எரிஞ்சு விழுறீங்க? நானா செய்ய போறேன்னு சொன்னேன், அந்த இன்ஸ்பெக்டர் செய்ய போறானா? சரி சரி, அந்த மேட்ருக்காக நீங்க ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க?
இல்லை, அதுக்கு இல்லை சார். மாதாஜி புனித ஆத்மா, தெய்வ நிலையை அடைஞ்சவங்க. அவங்க உடலை திரும்ப எடுக்கிறதுலாம் அவ்வளோ சரியான விஷயம் இல்லை சார். அவங்க ரொம்ப நல்லவங்க சார். ஒரு சின்ன உயிர் கூட அவங்களால தீங்கு வராது. அவங்கள போய் அவங்கள போய் யார் சார் கொல்ல போறாங்க? இதை பாருங்க, தேவையில்லாம ஒரு உயர்ந்த மனுஷன் இப்படி பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு சார்.
இத நீங்க மட்டும்தான் சொல்ல முடியும், சட்டம் சொல்லாது. ஏன்னா சட்டத்துக்கு இந்த சென்டிமெண்ட் எல்லாம் தெரியாது. மாதாஜி அம்மா, சுந்தரு, ரமேஷ் அவ்வளவு ஏன் இந்த மோகனை கூட அது கண்ணுக்கு தெரியாது. அதுக்கு என்ன தோணுதோ அத கண்ணை மூடிக்கின்னு செய்யும்.
சார், நாங்க உங்ககிட்ட சட்டத்துக்கு விளக்கம் கேட்கல. குருஜி அம்மா கேஸை தடுத்து நிறுத்த என்ன வழின்னு கேட்கிறோம். முடிஞ்சா அதை சொல்லுங்க, இல்ல பேசாம இருங்க.
பாத்தீங்களா சார், காக்கி சட்டை ஒண்ணு என் உடம்புல இல்லைன்ன உடனே எப்படி எரிஞ்சு விழுறாரு பாத்தீங்களா?
சார் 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 சாரி, நாங்கள் இந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டோம் சார்.
ஓகே, இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. என்ன இப்படி ரெண்டு பேரும் முழிக்கிறீங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்தவனை பார்த்து அதை வாபஸ் வாங்க வைங்க.
சார், இதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது.
ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தவரு பெரிய இடமோ?
ஐயோ சார், என் ஒய்ஃபு தான் சார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா.
ஓ, இவ்வளவுதானா? அப்போ விஷயம் ரொம்ப சிம்பிளா முடிஞ்சு போயிடும்.
விளையாடாதீங்க சார். அவகிட்டலாம் போய் நான் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க சொல்ல முடியாது.
ஏன்?
சார், அதுல நிறைய பர்சனல் ப்ராப்ளம் வரும் சார்.
ஓ அப்படியா?
நீங்க என்ன பண்றீங்கன்னா நேரா ஆசிரமத்துக்கு போய் குருஜியை பார்த்து உருக்கமா பேசுங்க. அவர் மட்டும் மாதாஜி உடலை மறுபடியும் தோண்டி எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இந்த போலீஸ்காரங்களால ஒன்னும் பண்ண முடியாது. ஏன் சொல்றேன்னா, மதம், கடவுள் இந்த விஷயங்கள்ல சட்டம் அவ்வளவு ஈஸியா நுழைய முடியாது சார்.
ஏ ரமேஷ், இது கூட நல்ல ஐடியா தான் இருக்கு.
எனக்கும் சரின்னு தான் படுது.
சரி, நான் உடனே குருஜிகிட்ட பேசிட்டு வரேன்.
சரி
சார். அப்ப ஏன் மேட்ரு?
என்னங்க சஸ்பென்ஷன் தானே?
ஆமா.
ஆ பார்க்கலாம்.
என்னது பார்க்கலாமா? ரமேஷ் சார் என்ன பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. அவர்கிட்ட நீங்களாவது ஏதாவது உருப்படியா சொல்லி எனக்கு ஏற்பாடு பண்ணக்கூடாதா?
பார்க்கலாம்.
தேவுடா, ஏடு கொண்டலவாடா. ஊருக்காக உழைக்க வேண்டியவன் இவனுங்க வீட்டுக்காக உழைச்சா இதுதான் கதியா? இவனுங்களை நீதான் பாத்துக்கணும்.
பார்க்கலாம்.
நீயுமா?
மேடம் ஒரு நிமிஷம், நான் குருஜியை பார்க்கணும்.
எதுக்கு?
ஒரு என்கொயரிக்காக.
ஒரு நிமிஷம் இருங்க, கூப்பிடுறேன்.
ம்
குருஜி,
என்னம்மா?
உங்களை பார்க்க இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு.
வர சொல்லுமா.
சரி, நீங்க வாங்க,
ஆ வரேன்.
உள்ள போய் அவரை பாருங்க.
சரிம்மா, thanks.
ம்.
பரம்பொருள் சரணம்.
வணக்கம் குருஜி.
வணக்கம். அந்த சேர் எடுத்து போட்டு இப்படி
ஆ பரவாயில்ல, நான் இங்கே உட்காந்துக்கிறேன். குருஜி, எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
தெரியும்.
அந்த கம்ப்ளைண்ட் நான் ஏற்றுக்கிட்டேன். அதை பற்றி விசாரிக்க நான் தொடங்கணுன்னா மாதாஜியோட உடல் தோண்டி எடுத்து அதை போஸ்ட்மார்ட்டம் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். அதனால்
அதை தவிர வேற வழி இல்லையா?
வேறு வழியில் குருஜி. இது வந்து மர்டர் கேஸ். உண்மை தெரிஞ்சாகணும்னா மாதாஜியோட உடல் தேவைப்படுது. அதை வச்சு தான் கேஸ் ஆரம்பிக்கவே முடியும்.
அப்ப தாராளமா செய்யுங்க. ஆனா ஆசிரமத்துக்கு தப்பான ஒரு பேர் வந்துடாம பாத்துக்குங்க. மாதாஜி இறந்தது எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமான விஷயம்தான். கௌரி இந்த விஷயத்துல இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கான்னா அவ ரொம்ப உணர்ந்துதான் இதை செய்வா. மாதாஜிக்கு துர்மரணம் நேர்ந்திருந்தா அதுக்கு காரணமானவங்க சட்டத்தின் பிடியில மாட்டித்தான் ஆகணும். நீங்க போலாம்.
ஜி, நீங்க என்ன தப்பா எடுத்துக்க கூடாது.
நீங்க உங்க கடமையை செய்யறதுக்கு கடவுளே கட்டளை போட்டிருக்கார். உங்க பணியை நீங்க தாராளமா பார்க்கலாம்.
அப்ப நான் வரேன் குருஜி.
பரம்பொருள் சரணம். எல்லாம் அவன் செயல். வாங்க சுந்தர், எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன் ஜி.
வாங்க உள்ள போலாம்.
ஆ போலாம். ஜி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ம், பேசலாமே.
ஜி, கௌரி தான் ஏதோ குழந்தைத்தனமா பண்ணிட்டு இருக்கானா, நீங்களும் அவ பேச்சை கேட்டுட்டு இப்படிலாம்?
சுந்தர், கௌரி பண்ணது குழந்தைத்தனமா தெரிஞ்சாலும் அவ இந்த ஆசிரமத்து மேலையும் மாதாஜி மேலையும் வச்சிருந்த அன்பு தூய்மையானது. அவ மனசு படுற வேதனை எனக்கு புரிஞ்சுது. அதான் சம்மதம் சொல்லிட்டேன்.
குருஜி, கௌரி இந்த ஆசிரமத்து மேல எவ்வளவு மதிப்பு வச்சிருக்கான்னு எனக்கு தெரியும். ஆனா அதுக்காக நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்தது ரொம்ப தப்பு குருஜி. போலீஸ் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மாதாஜியோட உடம்ப போஸ்ட்மார்ட்டம் பேர்ல கூறு போட்டுருவாங்க, இந்த ஆசிரமத்தை புரட்டி போட்டுருவாங்க. குருஜி, இந்த ஆசிரமத்தோட புனிதமே கெட்டு போயிடும் குருஜி.
உங்க வருத்தம் எனக்கு புரியுது சுந்தர். ஆனா இதனால எல்லாம் புனிதம் கெட்டு போயிடாது. நமக்கு கடவுள் விதிச்சது உயிர்களுக்கு பணி செய்வது. அந்த கடமையை நாம நிறைவேத்தினா போதும்.
குருஜி, மாதாஜி உயிரோடு இருக்கும்போது அவங்க உடலை இதே ஆசிரமத்துல புதைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நாமளும் அதை நிறைவேற்றி வச்சோம். இப்ப எவனோ ஒருத்தன் லெட்டர் போட்டான்னு சொல்லி கௌரி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா. ஒரு புனிதமான உடலை கூறு போடுறதுக்கு எப்படி குருஜி நீங்க அனுமதிச்சீங்க?
தப்பு சுந்தர். உடல்ங்கிறது ஒரு மிஷின் மாதிரி. அதுக்கு ஆத்மா இருந்தா மட்டும்தான் அந்த உடலுக்கு மதிப்பு. மாதாஜியோட ஆத்மா எல்லாத்தையும் கடந்து பரம்பொருளோட இணைஞ்ச பிறகு அந்த உடல் மண்ணுக்கு மட்டும்தான் சொந்தம். அந்த உடல் இப்படியெல்லாம் அலையாயணுங்கிறது விதியா இருந்தா அதை யாராலையும் தடுக்க முடியாது.
குருஜி, அதெல்லாம் சரி குருஜி, ஆனா நீங்க இருக்கும்போது இந்த ஆசிரமம் இப்படி சின்ன பின்னம் ஆகணுமா? பத்திரிக்கை, கோர்ட்டு கேஸ், அது எதுன்னு ஆசிரமத்தோட பேரு கெட்டு போயிடும் குருஜி. இந்த ஆசிரமத்தோட வளர்ச்சிக்காக நீங்க எந்த அளவுக்கு பாடுபட்டு இருக்கீங்க நீங்களே சொல்லுங்க. அதெல்லாம் அதெல்லாம் இப்ப வேஸ்டா பண்ணுமா சொல்லுங்க?
குருஜி, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. தயவு செய்து மாதாஜி உடல் தோண்ட விடாதீங்க. இதை பாருங்க, உங்களை மீறி போலீஸ்ல வர முடியாது குருஜி. நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்க கேட்பாங்க.
இல்ல சுந்தர், இன்ஸ்பெக்டருக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன். நான் சம்மதிச்சு நடக்கிறத நானே தடுக்கிறது நல்லதில்ல சுந்தர். அது மட்டும் இல்லாம இந்த ஆசிரமம் பலரால உயர்ந்தது. எப்போ இதை தீர்மானிக்க நினைச்சனோ அப்பவே வேதனை, துக்கம், அவமானம், சந்தோஷம் எல்லாத்தையும் சமமா பார்க்கறதுக்கு கடவுள் என்ன உருவாக்கிட்டாரு. அதனால இது விஷயமா நீங்க மேற்கொண்டு பேசுறதுல அர்த்தம் இல்ல.
ம், இதுதான் உங்க முடிவா?
என் முடிவில்ல, பரம்பொருளோட முடிவு.
வரேன் குருஜி.
என்ன சார் ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க? ஆபீஸ்ல ஏதாவது ப்ராப்ளமா? உங்களை தான் கேக்குறேன். என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஏய், நீ தான் பிரச்சனை.
என்ன பிரச்சனை? நான் நான் என்ன பண்ணேன்?
நான் என்ன பண்ணனா? ஏன் நீ என்ன பண்ணணும் உனக்கு தெரியாதா? நாளைக்கு தோண்ட போறாங்களா மாதாஜி புதைச்சத? நாளைக்கு தோண்ட போறாங்களா?
அதுக்கு எதுக்கு கோவப்படுறீங்க?
நான் கோவப்படுறதுக்கு காரணம் இருக்கு கௌரி, காரணம் இருக்கு. நான் குருஜி கிட்ட போய் பேசினேன். போஸ்ட்மார்ட்டம் பண்ண பெர்மிஷன் கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். ஆனா ஏற்கனவே பெர்மிஷன் கொடுத்தாச்சு, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு.
அது நல்லது தானே?
எதிரி நல்லது.
அடிக்கிற அளவுக்கு நான் நான் என்ன தப்பு பண்ணேன்?
இதை பாரு கௌரி, தயவு செய்து தயவு செய்து புரிஞ்சுக்கோ. இதை பார், உன்னை உன்னை அடிக்கிற அளவுக்கு நான் வந்திருக்கேனா இந்த விஷயத்தோட seriousness please, for heaven sake please புரிஞ்சுக்கோ. இதை பார், நான் பண்ண தப்பு தான், நான் பண்ண தப்பு தான்மா. நான் உன் மேல கை நீட்டி இருக்க கூடாது. அதுக்கு எத்தனை தடவை வேணா உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஆனா நீ ஆனா நீ பண்ணது சரியில்லை கௌரி. நீ பண்ணது சரியா? நீ உன்னை கேட்டு பார். ஹே, நீ மட்டும் உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க. இதை பாரு கௌரி, நீ பண்ணது சாதாரண காரியம் கிடையாது கௌரி. உனக்கு உனக்கு இந்த ஆசிரமம் எத்தனை வருஷமா தெரியும்? எத்தனை வருஷம்? ஒரு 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 மூணு வருஷம் இல்ல நாலு? எனக்கு இந்த ஆசிரமத்தை எத்தனை வருஷமா தெரியும் தெரியுமா? பத்து வருஷம். பத்து வருஷமா அந்த ஆசிரமத்தோட வளர்ச்சிக்காக நான் பாடுபட்டு இருக்கேன். என்னால முடிஞ்ச எல்லா ஹெல்ப் அந்த ஆசிரமத்துக்காக செஞ்சிருக்கேன். இது வரைக்கும் ஒரு சின்ன ஒரு சின்ன கெட்ட பேர் கூட அந்த ஆசிரமத்துக்கு வந்தது கிடையாது. நீ என்னன்னா நீ பண்ணனால என்ன ஆக போகுது தெரியுமா? என்ன ஆக போகுது தெரியுமா? குருஜியை கோர்ட் வரைக்கும் இழுக்க போறாங்க பாரு. இது வரைக்கும் போலீஸ் காலடி கூட படாத நம்ம ஆசிரமத்துல போலீஸ் நடவடிக்கைன்ற பேர்ல எல்லா அக்கிரமும் நடக்க போகுது. பத்திரிக்கை பத்திரிக்கை எழுத போறாங்கம்மா, ஆசிரமத்தில் மர்மம், ஆசிரமத்தில் மர்மம்னு எழுதி பக்க பக்கமா கிழிக்க போறாங்க. சந்தோஷமா? ஹே, எல்லாத்துக்கும் மேல மாதாஜியோட ஆத்மா சாந்தி அடையணும்ல, அதுக்கு விரோதமா என்னத்தமா பண்ண போறாங்க? அவங்க உடம்பு தோண்டி துண்டு துண்டு துண்டா வெட்டி கூறு போட்டு பார்சல் பண்ணி கொடுக்க போறாங்க. இதெல்லாம் யாருனால? உன்னால, உன்னாலதான் கௌரி. ஏ, எவனோ எவனோ ஒரு லெட்டர் எழுதியிருக்கான், அது நம்பி நீ உன் உயிருக்கு மேல மதிச்சல அந்த மாதாஜியோட ஆத்மா சாந்தி அடையறதுக்கு விரோதமா இப்படிலாம் பண்றிய நியாயமா?
எனக்கு எனக்கு அப்படி தோணல. நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாம இருந்தாதான் என் மனசாட்சி உறுத்தல்லேருந்து நான் மீண்டிருக்க மாட்டேனோன்னு தோணுது.
ஆ, மனசாட்சி பெரிய மன மனசாட்சி தூக்கி எங்க.